Welcome to Thodar media. இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறது வந்து மாமியை வச்சு செஞ்சதை வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். ladduparthipangal ஒரு வீடியோ வந்து வேற லெவலில் ஹிட் ஆச்சுன்னே சொல்லலாம். அது ரிமூவ் கொஞ்ச நாள்லேயே பண்ணிட்டாங்க. ஸோ அதில் வந்து மாமி என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கு இவங்க என்ன மாதிரி ட்ரால் பண்ணியிருக்கிறாங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மாமி அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு வீடியோவில் ஒரு காணொலியில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து பலதரப்பட்ட ஆட்களினுடைய கைப்படுறதுனாலேயே நாங்கள் லட்டுங்கிறத வந்து சாப்பிட்றதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. உடனே வந்து kopi அண்ட் sudhakar அவங்களுடைய வீடியோ ladduparthipangal என்ன சொல்லிக்கிறாங்கன்னா வந்து அதுவும் பர்டிகுலராக kopi என்ன ட்ரால் பண்ணியிருக்கிறாருன்னா, மாமி இந்த மாதிரி வந்து நீங்கள் ஹோட்டல் போவீங்களே சாப்பிடுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, சீச்சி நாங்கள் ஹோட்டல்லேயே போய் சாப்பிடவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. சரி மாமி ஹோட்டலுக்கு போக மாட்டீங்க, சரி இந்த ஆட்டோலாம் போவீங்களே எப்படி அப்படின்னு கேட்பாங்க. ஆட்டோலாம் போவோம்பா அப்படிம்பாங்க. உடனே இந்த ஆட்டோவில் நீங்கள் போகிறதுக்காக என்ன டெய்லியும் புது ஷீட்டாக போட முடியும், இல்லை வேறு வந்து புதுசாக வண்டியாக வாங்கிட்டு இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி செஞ்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு இருக்குது, என்ன சாப்பாடு சாப்பிடுவீங்க, என்ன அரிசி வாங்குவீங்க அப்படின்னு உடனே அந்த மாமி இருந்துட்டு ராஜபோகம் இல்லைன்னா வந்து பொன்னி அரிசி தான் வாங்கி சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த ராஜபோகம் பொன்னிலாம் என்ன உங்கள் கொல்லப்புறத்துலேயே விளையுது? பலதரப்பட்ட ஆட்கள்கிட்ட ஒரு விவசாயி செஞ்சு செஞ்சு அதனுடைய பல கைப்பட்டு கடைசியாக வந்து விளைநிலத்திலிருந்து உங்கள் கைக்கு வருது, இதனால எத்தனை பேர் உங்களுடைய கைப்படுது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் kopi இன்னும் தெளிவாக சொன்னது என்னன்னா வந்து, மாமி இந்த ஒரு தடவை உங்களை வந்து காப்பாற்றி விடுறேன், இந்த மாதிரி இனிமேல் பேசாதீங்க அப்படிங்கிறத வந்து வேற லெவலில் ட்ரால் பண்ணியிருப்பாங்க. அது என்னமோ தெரில, இந்து சமயத்தை பற்றி ஒரு புனிதத்தை கெடுக்குது அப்படிங்கிற மாதிரி நிறையா பலதரப்பட்ட எதிர்ப்புகள் கிளம்பியதோ இல்லை வந்து ஒரு மிரட்டல் எழுந்ததா என்னன்னு தெரியலை. உடனே வந்து அவங்க வந்து வீடியோவை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அது வேற லெவலில் கண்டென்ட் ஆகி வைரல் ஆச்சு. அதுவும் சொல்லப்போனால் வந்து வீடியோவை டெலிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து நிறைய பேர்த்தினுடைய பார்வைக்கு திரும்பிச்சு இந்த வீடியோவில் என்ன பேசியிருப்பாங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். ஸோ இதில் வந்து அவங்க பேசுறது சரியாக தவறாங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Until tata, bye bye.